நண்பர்களே, நான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடை கொண்டு வந்திருக்கிறேங்க. நான் கொண்டு வந்திருக்கிற வீடு எங்கே இருக்குன்னா, நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. குத்துக்கல் வலசையில் மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. விசாலமான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் ஒரு போரு சம்பு வந்துடுது. படிக்கைக்கு ஒரு பாத்ரூம் இருக்குது. ஹால் பாருங்க, ஸ்பேசிஸான பெரிய ஹாலுங்க. பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் ஹால் கொடுத்துருக்காங்க. நல்ல காற்றோட்டத்துக்கு ஜன்னல் பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த ஹால் பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேசிஸாக வந்துடுது. ஹாலில் இருந்து நேராக போனாக்கா கிச்சனுங்க. கிச்சனில் உங்களுக்கு பின்வாசல் வந்துடுது. அது போக உங்களுக்கு கிழக்கு பார்த்து நின்று சமைக்கிறபடி வாஸ்துபடியும் கொடுத்துருக்காங்க. தெற்கு பார்த்து பின்வாசல், கிழக்கு பார்த்து சமைக்கிறபடி வாஸ்துபடி வந்துடுது. வீடு வடக்க பார்த்து இருக்குதுங்க. ஹாலோட right side and left side ரெண்டு பக்கம் பெட்ரூம் இருக்குது. வாங்க பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பாருங்க, பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் வந்துருதுங்க. இது கூடவே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. நல்ல ஸ்பேசிஸான பெரிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. இதில் பாத்ரூம் கீழவே சைடில் வாஷ் பேசினுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. Bathroom western type toilet plan பண்ணியிருக்காங்க. தேவைப்பட்டால் இந்தியன் மாற்றிக்கலாம். நல்ல ஸ்பேசிஸாக இருக்குது. வாங்க அடுத்த ஒரு பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் பாருங்கள், இதுவுமே மாஸ்டர் பெட்ரூம் தான். இதுவும் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் வந்துடும். ஸோ ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம்லுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நல்ல ஸ்பேசியஸான பெரிய வீடுங்க. இருக்கிற லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு சென்ட். வாஷ் பேசன் வைக்கிறதுக்கு, வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இங்கே இடம் இருக்குது. ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு பெட்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட், மாடி படிக்கைக்குள்ள ஒரு டாய்லெட். இப்படி அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் பாருங்கள். வீட்டுடைய உரிமையாளர் சொல்கிற விலை ஐம்பத்தி அஞ்சு லட்சம். பேசி.